போராட்டம் இது போராட்டம். தமிழக வெற்றி கழகத்தின் போராட்டம். குழப்பாதே, குழப்பாதே, வாக்காளர்களை குழப்பாதே, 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 வாக்காளர்களை குழப்பாதே, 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 எஸ்ஐஆரை காட்டி குழப்பாதே, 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 எஸ்ஐஆரை காட்டி குழப்பாதே, அலைக்கழிக்காதே, அலைக்கழிக்காதே, வாக்காளர்களை அலைக்கழிக்காதே.
களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற சமத்துவ கொள்கையை கடைபிடிப்பேன் என்று உளமாற உறுதி அளிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. நமது கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் அனைவரும்.
விட்டு தர மாட்டோம், விட்டு தர மாட்டோம். எங்கள் வாக்குரிமையை விட்டு தர மாட்டோம். காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம். தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம். காத்திருக்க வேண்டாம், காத்திருக்க வேண்டாம். தேர்தல் அதிகாரிக்காக காத்திருக்க வேண்டாம். தேடி போவோம், தேடி போவோம். தேர்தல் அதிகாரியை தேடி போவோம்.
வாக்கு திருட்டு செய்யாதே. தன்னாட்சி தேர்தல் ஆணையமே, பாஜகவின் கைப்பாவையா, கைப்பாவையா? மக்கள் ஆட்சி அதிகாரத்தை கொன்று புதைக்கும் காவி சேவையா? தில்லு முள்ளு, தில்லு முள்ளு, திருத்தம் என்ற தில்லு முள்ளு. பீகார் செய்த திருட்டு வேலை நடக்காது, நடக்காது, தமிழ்நாட்டில் நடக்காது.